சாராய கடை வைக்க போற வைப்பா. உம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா போற உத, அதே போல காலை ஒட்டி மோயா கோணக்காரி பக்கத்துல படுத்து.
என்ன வேலை?
ஏய், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
எனக்கு இந்த ஆட்டாட தொழில் எனக்கு வேண்டாம்.
வேணாம், நல்ல வருமானம்.
இதை விட சிறந்த தொழில். என்ன தொழில்ரா?
என்ன தொழிலு?
என்ன தொழில்?
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பக்கத்துல கூட வந்துரு.
உந்த சாராய கடை பக்கத்துல ஐயோ ஐயோ ஐயோ, சாகன கடையா?
என் பதவியை ராஜினாமா செய்து.
எதுக்குப்பா? சரி வா, அடிக்கல வா, அடிக்கல வா.
என்ன என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
ஆ
உந்து விக்கிற வேலை.
ஆனா அவந்து
ஆ
அவருது
கோர்த்தா நக்கிற வேலை,
ஓத்தா நக்கிற வேலையா?
என்ன வேலை?
வாடாங்க, அடிக்கல வா, வா
கோர்த்தா நக்கிற வேலை.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா
நக்கு.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு.
வாடா, அடிக்கல வா.
ஓ, அடிக்க மாட்டேல்ல, அவனை கூட சொல்லு.
ஆ கூப்பிட
நான் கூப்பிடணும்.
வருவாங்க.
கூப்பிடுறதுக்கு என் தங்கம் வாடா, என் சேட்டை ஆடா செவிட. அப்ப கிளு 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 கிளு.
என்னது என்னது?
ஏ, சும்மா சும்மா அடிக்காத, சப்பு வர.
ஏன் சப்ப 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 சப்ப
ஏய்
ஆ ஆட்டு குட்டி முட்டை
சப்ப. ஆமா, ஏய் தீனாடா, எங்க போறது இது?
உள்ளாடை நாயுடு ஆள்
எங்க போறது இது? எங்க போறது?
ஏய்,
எங்க போறது? ஏய்
நான் அவனுக்கு புத்திக்குதா இல்லையா?
குத்தி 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 குத்தி.
அங்க அடிக்கிறாங்க, அங்க பேசுறா.
இருங்க, இது எங்க போறது?
ஆ, எங்க போறது?
உள்ள போறது.
ஆமா,
உள்ள போட்டா யாருக்குன்னா தெரியுமா? சொல்லு, பதில் சொல்லு.
தெரியாது.
இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கொடுத்து நல்லா பிராண்டடா வாங்குறோம்.
முன்னூறு ரூபா கொடுத்து வாங்குறோம்.
பூமஸ் கொடு, பைக்கிங் கொடு.
உள்ள போட்டா தெரியுமா? அதனால தான் மேல போட்டு வந்துக்கிறேன்.
முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து வாங்கி போறது நாலு பேர் பார்க்கணும்.
நீ போட்டுங்கிறியா இல்லைன்னு யாருக்கு தெரியும்?
ஐயோ ஐயோ ஐயோ.
அவனை கேக்குறிய, நீ எங்க போட்டுக்கிற? நீ எங்க போட்டுக்கிற?
வாடாங்க வாங்க. ஏடா கால தாமதம் கேட்டால் வரும்போதே கட்டு கதை அள்ளி வீசிக்கொண்டே வருகிறீர்கள். என்னது?
நான் அவனுக்கு மாத்திரை காலி ஆகி போச்சு.
இதுக்கப்புறம் என் மேல கை வைடா, ஆம்பளை இருந்தா. நீ ஒரு சரியான ஆம்பளை இருந்தா என் மேல கை வைடா.
ஐயோ
நம்ம யார் தேவையான பார்த்து நம்ம கேட்கலாம்.
டேய், அவன் ஆள் ஒரு மாத்தி மாத்தி.
மாத்திரை காலி கச்சிருவான் எப்பா.
ஏய் ஏடா கால தாமாய
என்கிட்ட பேசாத, அவனாண்ட பேசு.
ஐயோ,
நாளைக்கு தான் கீழ்ப்பாக்க இட்டு போலான்னு இருக்கிறேன்.
ஆடலுடன் பாடல், பாடலுடன் ஆடலா?
நான் பைத்தியக்காரங்க போறாங்க.
டேய் சரி வாங்க. நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
இவன் பவுடர் போறத பார்த்தா வெளியே போய் வெட்டி முறிப்பான்னு பார்த்தமா. நான் பொம்பளை வேஷம் வரத்துக்கு முன்னாடியே உக்காந்தான் உள்ள டப்பால. இது ஒரு பாட்டு ஒண்ணு பாடின்னு வந்தானே, யாருக்குன்னா தெரியும்?
தெரியல சுத்தமா.
ஒரே ஒரு வார்த்தை தெரியுமா?
சரி, கவனம்.
எட்டு வருஷமா கூட கூத்தாடுற எனக்கே தெரியல. அந்த பாட்டு எடுத்துக்கினார் ஐயா, எடுத்துக்கினார்.
இதுல மாத்தி வச்சு
மாணவனே கழிக்காத என் கட்டை எங்க இருக்குதுன்னு பாரு. அதேதான் அதேதான் அதேதான். ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிற, ரெண்டு படுக்க வச்சு அடிக்கிற. கூச்சாமா நீ அடிக்கிற. மச்சான்.
சைடுல.